இப்போ உங்களை மாஸ்டர் கூப்பிட்டு சொல்கிறாருன்னு வச்சுக்க, நாளைக்கு ஒன்று ரெண்டு பாயிண்ட் மேலே எக்ஸ்ட்ரா போடுறேன், ஆனால் நீ வந்து இந்த வேலையை இனிமேல் இப்படி செய்யணும். நார்மலாக அது மாதிரி கிவ் அண்ட் டேக் சஹஜ் மார்க்கில் கிடையாது. ஒரு பேச்சுக்கு சொல்கிறாருன்னா நம்ம என்ன சொல்லுவோம், யோசிச்சு சொல்கிறோம். அடிபணிதல், சரண்டர், ஒபீடியன்ஸ், இந்த விஷயங்களில் பார்த்தீங்கன்னா அக்செப்டன்ஸ், ஒத்துக்கொள்ளுதல், யோசிக்காமல் உண்மையுடன் உண்மையான சந்தோஷத்துடன் ஒத்துக்கொள்ளுதுன்றது வந்து ஆன்மீகத்தில் இருப்பதற்குள் ஒரு உயரிய நிலை. இந்த ஸ்டேஜுக்கு வந்தவங்களுக்கு ஆன்மீக முன்னேற்றத்தில் எந்த விதமான தடையும் இருக்காது. தடை வர்றது எல்லாமே மற்றவங்களுக்கு தான். நான் ஏன் செய்யணும்? ஏங்க நாலு வருஷம் முன்னாடி பாயிண்ட் ஏ பாயிண்ட் பி கிடையாது, நல்லா தான் போயிட்டு இருந்தது. கார்த்தால ஒரு பதினஞ்சு நிமிஷம் தியானம், சாயங்காலம் இஷ்டப்பட்டால் சுத்தி இருப்பு, இல்லைன்னா விட்டுருவோம். நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி லைட்டாக ஒரு நிமிஷம் ப்ரேயர், எல்லாம் சேர்ந்து ஒரு அரை மணி நேரத்தில் முடிஞ்சு போச்சு. திடீர்னு மூணு நாலு வருஷமாக Daaji வந்து சிலபஸே மாற்றிட்டாரு, அடிஷனல் சிலபஸ் கொடுக்குறாரு. கார்த்தால எழுந்தோடனே பாயிண்ட் பி கிளீனிங்கிறாரு, அதுக்கப்புறம் ப்ரேயரு, ப்ரேயர் முடித்தோடனே சூரிய உதயம் ஆகி முடிவதற்கு முன்னால் ஒரு மணி நேரம் தியானத்தை முடிக்கணுன்றாரு. இதுக்கப்புறமாக முழித்திருக்கும் வேலை எல்லா நேரையும் ஒரு மணி நேரத்துக்கு அந்த நாலு சஜஷனை ஸ்ப்ரெட் பண்ணுன்றாரு. அதுக்கப்புறம் எப்பப்பெல்லாம் தினசரி எப்பப்பெல்லாம் நம்மளுடைய மனது உளைச்சல் படுகிறதோ ஸ்பாட் கிளீனிங் பண்ணுன்றாரு. அதுக்கப்புறமா சாயங்காலம் அரை மணி நேரம் சுத்திகரிப்பு பண்ணுன்றாரு. இது முடித்தா போகாது, சுத்திகரிப்பு முடித்ததுலேருந்து யூனிவர்சல் ப்ரேயர் ஒம்பது மணிக்கு நடுவில் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் மிஷன் சம்மந்தப்பட்ட லிட்ரேச்சரை படிக்க சொல்கிறாரு. என்னோடய அறிவு வளர்ந்து அவருக்கு என்ன ஆக போகுது, இப்படிலாம் நம்ம மனசில் என்ன ஓடும். அதுக்கப்புறம் ஒம்பது மணிக்கு யூனிவர்சல் ப்ரேயர். உலகத்தில் இருக்கிறவங்க எப்படி இருந்தால் எனக்கு என்னங்க, மற்றவங்களுக்காக நான் ப்ரே பண்ணுன்றாரு. இது முடிஞ்சால் பரவாது, ஏதோ பாயிண்டேன்றாரு. அது எங்கே இருக்குது நானும் மெஷர் பண்ணி பார்க்குறேன், கண்ணிலே பட மாட்டேங்குது. விட்டா பெயிண்டிங் பண்ணி பச்சை குத்தி வச்சாலும் அது ஈஸியாக இருக்கும். ஒவ்வொரு தடவையும் பாயிண்ட்டே எங்கெங்கேயோ நவருது. பாயிண்ட் ஏல தியானம் பண்ணுன்றாரு. இது முடித்தோடனே டென்த்து மேக்ஸுன்னு ஏதோ படிச்சிருக்கேன், இப்போ அதை தீவிரமாக ப்ராக்டிஸ் பண்ணுன்றாரு. அதுவும் சும்மா இல்லை, தெரிஞ்சும் தெரியாமலும் செஞ்ச தப்புக்கு. இதே ஐப்பன் கோயில் அறிந்தும் அறியாமலும் பண்ணியிருக்கோம். ஆனால் டென்த்து மேக்ஸில் தெரிந்தும் தெரியாமலும் சொல்லும்போது அது எப்படிங்க தெரியாமல் பண்ண தப்புக்கு எப்படி மன்னிப்பு கேட்க முடியும்? சிம்பிள், டீ சாப்பிட போகிறீங்க, கீழே ஒரு எறும்பு இருக்குது, மீச்சிருந்தீங்கன்னா அது தெரியாமல் பண்ணி தப்பு பண்ணி மீச்சிட்டீங்க, செத்துடுது. அது உங்களுக்கு தெரிய கூட தெரிஞ்சிருக்காது, அந்த எறும்புக்கும் தெரிஞ்சிருக்குமான்னு தெரியாது, இன்னார் வந்து என்னை மீச்சிட்டு போனார், தெரியாமல் நடந்த தப்பு. இதற்கும் மன்னிப்பு கேட்டு உருகி கண்ணீர் வந்து அதை கடவுள்கிட்ட சமர்ப்பித்து அதுக்கப்புறம் பெட் டைம் ப்ரேயரோட வாழ்க்கை அன்றைய தினத்தை முடித்து அந்த தெய்வீக எண்ணத்தோட தூக்கத்துக்கு போய் அதுக்கப்புறம் திரும்பி காத்தால எழுந்து இந்த சைக்கிள் கண்டினியூ ஆகுது.
இது இல்லையே நாலு வருஷத்துக்கு முன்னாடி நல்லா தானே இருந்தோம். பாபுஜியே சொல்கிறாரு இவ்வளோ பேரை சென்ட்ரல் ரீஜனில் போட்டேன்னு, நான் ஏன் அப்படின்னா இதெல்லாம் பண்ணணும்? அதுதான் மாற்றம். இப்படியே யோசிச்சுனே இருப்போம், நாளைக்கு இன்னொன்று சிலபஸ் மாறும்.